வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி பாட்டிலில் வச்சு நம்மளுடைய சாப்பிட்ற இடத்துல வச்சிடணும். அரை அரை ஸ்பூன் இருக்கிற தானியங்கள்ல இருக்கிற ஸ்பைசஸ்லயே வெந்தயம் மட்டும்தான் மிக மிக ஆகச்சிறப்பு. வெந்தயத்துல கரையும் நாரும் இருக்கு, கரையாத நாரும் இருக்கு. Soluble fibre, insoluble fibre. Soluble fibre இதயத்துல மாரடைப்பு வராமல் தடுக்கும். இன்சாலிபிள் ஃபைபர் மலத்தை தள்ளும், குடலுக்குள்ள போய் நீரை பூரா உறிஞ்சி வெளியே தள்ளிடும். பல சர்க்கரை நோயாளிகளுக்கு மலச்சிக்கல் மிகப்பெரிய பிரச்சனை. கேஸ்ட்ரோ பாரசிஸ்பாங்க. எதையாவது போட்டால் தான் சார் போகும். நான் டல்கோலாக்ஸ் போடவா, டுஃபலாக் போடவா, இல்லைன்னா பொன்னாவரையை சாப்பிடவா, நிலவாகையை சாப்பிடவா, காயம் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். பல டயபெட்டிக் பீப்புள் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா ஃபைபர் இல்லை. தினம் வெந்தயம் 10 கிராம் எடுத்துக்கொண்டிருந்தா கசப்பும் கிடைக்கும், மலமும் வெளியே நல்லா ஃப்ரீயா.